அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றது. இந்த நல்ல அற்புதமான நாள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே இனிதாக இருக்க ஆண்டவரது வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இறை வார்த்தையை இப்பொழுது கேட்டறிவோம்.
இறைவன் தம் மக்களை தேற்றுகிறார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 40, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய. ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்குச் சொல்லுங்கள். அவள் போராட்டம் நின்றுவிட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது. அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் 2 மடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது. பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். பாழ் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர். ஆண்டவர் தாமே இதை மொழிந்தார். உரக்க கூறு என்றது ஒரு குரல். எதை நான் உரக்க கூற வேண்டும் என்றேன். மானிடர் அனைவரும் புல்லே ஆவர், அவர்களின் மேன்மை வயல்வெளி பூவே. ஆண்டவரின் ஆவி இறங்கி வரவே புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். உண்மையில் மானிடர் புல்லே ஆவர், புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். சீயோனே, நற்செய்தி தருபவளே, உயர் மலை மேல் நின்றுகொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு. அஞ்சாதே, இதோ உன் கடவுள் என்று யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கிறார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார்.
அவர் வென்றவை அவர் முன் செல்கின்றன. ஆயனை போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கிச் சுமப்பார். சினையாடுகளை கவனத்துடன் நடத்திச் செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஏசாயா இறைவாக்கினருடைய நூலில் 40ஆம் பிரிவிலே 10வது வாக்காக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. சேர்ந்து உச்சரிப்போம். இதோ நம் கடவுள் ஆற்றலுடன் வருகின்றார்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள்.
இதோ நம் கடவுள் ஆற்றலுடன் வருகின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது. இதோ அவர் நம்மை மீட்க வரவிருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு 18, இறை திருவசனங்கள் 12 முதல் 14 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று வழிதவறி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழிதவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழிதவறி அலையாத 99 ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஒரு ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறிதவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, இந்த நாள் பதிலுரை பாடலாக நாம் வாசித்தோம். இதோ நம் கடவுள் ஆற்றலோடு வருகின்றார்.
ஆற்றலோடு வருகின்ற நமது இறைவன் யாரை தேடி வந்திருக்கின்றார்? ஆற்றலோடு வந்து தொலைந்தவர்களை தேடி கண்டுபிடிக்கின்றார். நல்லவர்களுக்காக, நல்லவர்களை பற்றி அவர் கவலைப்படவில்லை. மாறாக இழந்து போனதை தேடி மீட்கவே தான் வந்தேன் என்று கூறுகின்ற தெய்வம் இழந்து போன வாழ்வை கொண்டிருக்கின்ற நமக்காக ஆற்றலோடு தேடிக்கொண்டிருக்கின்றார். அவர் ஆற்றல் மிக்கவராக, உயிருள்ளவராக இருக்கின்ற போதுதான் இழந்ததை கண்டுபிடிக்க முடியும். எப்போது நாம் சோர்வடைவோமோ அப்பொழுது நமக்கு ஆற்றல் கொடுத்து நம்மை மீட்பவராக, நமக்கு வழிகாட்டுபவராக இறைவன் இருப்பதை பார்க்கிறோம். எனவே நாம் எப்பொழுதுமே அவரை நம்பியிருக்கின்ற போது தேடிக்கொண்டிருக்கின்ற அவர் நம்மை தேடி கண்டுபிடித்து விடுவார். நாம் அவரை விட்டு சென்றாலும் அவர் நம்மை விடுவதில்லை. நமக்கு பின்னால் வந்து நம்மை கைப்பற்றிக் கொள்பவராக, நம்மை அரவணைத்துக் கொள்பவராக இறைவன் இருப்பதை இன்றைய நற்செய்தியில் பார்க்கிறோம். எனவே நாம் இறைவனை நோக்கி வருகின்ற போது அவர் இருகரம் கொண்டு விரித்து நம்மை ஏற்றுக்கொள்வார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம். நன்றி.